அனைவருக்கும் வணக்கம். முத்திரை தன் கையே தனக்குதவி. உன் வாழ்க்கை உன் கையில். தன்னம்பிக்கை, வாழ்க்கை, இயற்கை, இறை நம்பிக்கை எல்லாமே கையில் தான் முடிகின்றன. கை உடலில் தவிர்க்க முடியாத பாகம். சமைக்க, பரிமாற, உணவு ஊட்ட, அடிக்க, அணைக்க, தூய்மை செய்ய, களை எடுக்க, விதை தூவ, நாற்று நட, அறுவடை செய்ய, வாகனம் ஓட்ட, முதலுதவி செய்ய, கொடுக்க, எடுக்க, துணிமடிக்க, வர்ணம் பூச, சித்திரம் வரைய, எழுத, இசைக்கருவி வாசிக்க, எல்லா செயல்களுக்கும் கைகள் அவசியம். கைகள் இதை மட்டுமா செய்கின்றன? கையில் உள்ள ஐந்து விரல்களும் பஞ்சபூதங்களின் இயல்பை உள்ளடக்கியவை. கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் நிலம், சுண்டு விரல் நீர். முத்திரைகள் மூலம் நம் உடலை நோயிலிருந்து காக்கலாம். நம் உடலை ஒழுங்குபடுத்தும் நுட்பமான அறிவியல் முத்திரை. மன அமைதி மற்றும் நோய்களை குணமாக்கும் சக்தி படைத்தவை முத்திரைகள். தூக்கமின்மையை போக்க, கோபத்தை கட்டுப்படுத்த, அறிவு மேம்பட, உடல் வெப்பம் குறைய, உடல் எடையை குறைக்க என எண்ணற்ற முத்திரைகள் உள்ளன. உடலின் எந்த பகுதியிலாவது வலி இருந்தால் சமான முத்திரை செய்யலாம். இந்த முத்திரை செய்வதன் மூலம் வலி குறைவதை உணரலாம். நம் உடலில் பஞ்சபூதங்களும் சமநிலையில் இருக்க எளிய வழி சமான முத்திரை. உடலுக்கு அபரிமிதமான ஆற்றலை இம்முத்திரை வழங்கும். விரிப்பில் அமர்ந்தோ நாற்காலியில் அமர்ந்தோ இம்முத்திரையை செய்யலாம். ஐந்து விரல்களையும் குவித்து கட்டை விரல் நுனியை மற்ற நான்கு விரல் நுனிகளும் தொட்டு கொண்டிருக்கும்படி வைக்க வேண்டும். முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்க வேண்டும். நாற்காலியில் அமர்ந்தால் பாதங்கள் தரையில் பதியும்படி அமர வேண்டும். நின்ற நிலையில் செய்யக்கூடாது. இம்முத்திரை செய்யும் போது உள்ளங்கைகளும் விரல்களும் மேல் நோக்கி இருக்க வேண்டும். ஐந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை செய்யலாம். உடல் மற்றும் மனதின் சக்தி நிலை அதிகரிக்கும். உடல் பலமடையும். மூளை சுறுசுறுப்படையும். களைப்பு நீங்கி தெம்பு ஏற்படும். உடல் வலி படிப்படியாக குறையும். தினமும் பத்து நிமிடம் செய்தாலே நல்ல மாற்றத்தை உணர முடியும். கை விரல்கள், வயிறு, தோள்பட்டை, முழங்கை, உள்ளங்கால், தொடை ஆகிய பகுதிகளில் ஏற்படும் வலிகள் சரியாகும். மனதில் உற்சாகம் பிறக்கும். சுறுசுறுப்பு ஏற்படும். தன்னம்பிக்கை, மன உறுதி ஏற்படும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். வாரம் ஒரு முத்திரை கற்போம். வளமாக வாழ்வோம். நன்றி.